வணக்கம் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி ஆகஸ்ட் 15ங்க. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். யார் யார் சுதந்திரமாக இருக்கிறீங்க அவங்க எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நமக்கு வந்து புதுசாக செடி வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு 2000 செடி வந்திருக்கு. அது என்னென்ன செடி வந்திருக்குன்றத ஃபுல்லாக விளக்கமாக சொல்கிறேன். இந்த இடம் காலி பண்ணி வச்சுருக்கிறோம், இதில் தான் இறக்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இறக்கிட்டு இருக்கிறோம். செம்பருத்தி கிட்டத்தட்ட நம்ம ஒரு 100 செடி வர வச்சுருக்கோங்க. இது வந்து ப்ரீடு ஹைப்ரிடு, அதாச்சும் நாட்டு செம்பருத்தி நிறைய இருக்குது இல்லையா, இது வந்து ஹைப்ரிடு. ஏன்னா கலர் கலராக மக்கள் கேட்குறாங்க, மக்கள் கேட்குறத நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கலர்ஸ் எல்லாமே மொட்டு எடுத்துகிட்டு வந்துருக்கிறதுனால பூக்கள் இல்லாமல் இருக்குது. ஆனால் செடி பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குங்க, அழகாக இறக்கிட்டோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரேக்கா ஃபார்ம் வந்திருக்கு, அதாச்சும் அரிக்கா ஃபார்ம் சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தென்னை ஃபார்ம்ஸ் வகையை சேர்ந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா மணி பிளான்ட்டு. மணி பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மார்பிள் அப்படின்ற ஒரு இது சொல்லுவாங்க. மணி பிளான்ட்டு வேரிகேட்டட் அப்படின்னு சொல்லலாம். பாருங்களேன், நல்லா அந்த இலை பார்த்தீங்கன்னாக்கா ஒயிட்டும் க்ரீனும் சேர்ந்த மாதிரி செம லுக்காக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பெட்ரா குரோட்டன் வந்திருக்குங்க. பெட்ரா குரோட்டன், குரோட்டன்லேயே பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் குவாலிட்டியான குரோட்டன். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்ஷனாக எல்லா கலரும் பார்க்கலாம். அதில் கிட்டத்தட்ட நம்ம இந்த வானவில் 7 வண்ணங்கிற மாதிரி இந்த செடியை நல்ல வெயிலில் வச்சு வளர்த்திங்கன்னு வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். எல்லா கலரும் இந்த செடியில் நம்ம பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் ரெட்டுங்க. வாட்டர் ஆப்பிள் ரெட்டு கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 100 செடி இறக்குறோம். இது சீக்கிரமாக விற்று போகுது. ஏன்னா எல்லாருமே நம்ம வாட்டர் ஆப்பிள் வந்து நம்ம கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக காய்க்கிறதுனால வர்ற கஸ்டமர்லாம் வாட்டர் ஆப்பிள் கேட்டு வாங்குறதுனால ஒரு 100 செடி இறக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வியட்நாம் ரெட் பலா, அதாச்சும் ரெட் ஜாக் சொல்கிறோம் இல்லைங்களா, ரெட் ஜாக் இறக்குறோம். ரெட் ஜாக்கும் பார்த்தீங்கன்னா இது மாடி தோட்டத்துலேயே வச்சுக்கலாம், நம்ம நிலப்பகுதி தரையிலேயே வைக்கலாம் அப்படின்றதுக்காக ரெட் ஜாக் ரெட் பலா இறக்கிட்டு இருக்கிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா காய்க்குதுங்க. தரையில் வச்சாக்கா ஒரு 5 கிலோ வரைக்கும் காய்க்குதுங்க. மாடி தோட்டத்தில் நல்ல பெரிய க்ரோ பேக்கில் வச்சோம்னாக்கா ஒரு 3 கிலோ சைஸ் வரைக்கும் காய்க்குதுங்க ரெட் ஜாக். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்புரா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சூரியகாந்தி பூ மாதிரி பூக்குது பார்த்தீங்களா, ஜெர்புராங்க. இதுவும் நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா பூக்கள் பூக்குது. இது நிறைய பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபங்க்ஷன்லலாம் டெக்கரேஷன் காக பயன்படுத்துகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டு, மஞ்சள், ஒயிட்டு, பிங்க்கு அந்த மாதிரி வந்திருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மின்ட்டு, புதினா செடி வந்திருக்கு. என்னங்க புதினா செடி விற்கிறீங்களான்னு கேட்கலாம். ஆமாங்க, நிறைய பேர் வந்து மாடி தோட்டத்துக்காக வாங்குறாங்க மின்ட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா செண்பகம் ஹைப்ரிடுங்க. செண்பகம் ஹைப்ரிடு சாண்டில் கலர், எல்லாமே ஒட்டு கட்டின செடி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சாதா செடி வாங்கினீங்கன்னாக்கா நடவு பண்ணி கிட்டத்தட்ட 8 வருஷம் அந்த மாதிரி ஆகிடும் பூக்கள் வர்றதுக்கு. இது கிராஃப்டடுன்றதுனால உடனே பூ வந்துருங்க, மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் லேடி பப்பாளி.
ரெட் லேடி பப்பாளி பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இந்த அதாச்சும் நிறைய பேர் பப்பாளி செடி வாங்க வரவங்க பெருசாக கேட்பாங்க. இல்லைங்க, இந்த மாதிரி அரை அடி முக்கால் அடி தான் வைக்கணும். ஏன்னா இது 2 அடி 2.5 அடியிலே காய்க்கக்கூடியது. அதனால் நீங்கள் சின்ன செடியாக நடவு பண்ணிங்கன்னா தான் அது வந்து 2 அடி 2.5 அடியிலே காய்க்கிறதுக்கு அந்த தண்டுலாம் நல்லா கனமாக வளரும். ரெட் லேடி பப்பாளி நம்மக்கிட்ட நிறைய கிடைக்கும். கிட்டத்தட்ட 100 செடி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தூஜாங்க. தூஜா பார்த்தீங்கன்னா ஒரு அழகு செடின்னு சொல்லலாம். அழகுக்காக வைக்கிறது, பெரிய மரமாக வளரக்கூடியது. இந்த கிறிஸ்மஸ் tree இருக்கு இல்லைங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தது தூஜா அப்படின்னு. கிறிஸ்தவர்கள்லாம் நிறைய இதை விருப்பப்படுவாங்க. அந்த சர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இந்த செடிகள் இருக்கும். நம்ம பொதுவாக கார்டன்லேயே நல்லா டெக்கரேட் பண்ணலாங்க. அதே குடும்பத்தை சேர்ந்த கோல்டு சைப்ரஸ், அதாச்சும் க்ரீன் சைப்ரஸ், கோல்டு சைப்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. கோல்டு சைப்ரஸ் பாருங்க, கோல்டு சைப்ரஸ்னால் அப்படியே கிளிப்பச்சை கலரில் இருக்கும். க்ரீன் சைப்ரஸ்னால் நல்லா டார்க் க்ரீனாக இருக்கும். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு சைப்ரஸ் இறக்குறோம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஊசி ஊசியாக இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபைன் மர ஃபேமிலிங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் tree, இந்த 3 செடியுமே ரிலேட்டடு. அதாவது thuja, gold cypress, Christmas tree, இது எல்லாமே ஒரே குடும்பத்தை சேர்ந்தது. அதாவது நான் ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம சவுக்கு குடும்பத்தை சேர்ந்தது. சவுக்கு செடி இருக்கு இல்லைங்களா, அந்த குடும்பத்தை சேர்ந்தது. அமெரிக்காவிலாம் ஃபைன் மரம்னு சொல்லுவாங்க, ஃபைன் மரம் குடும்பத்தை சேர்ந்தது. கிறிஸ்மஸ் ட்ரீயும் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 50 செடிக்கு மேலே வாங்கியிருக்கிறோம். அருமையாக சூப்பராக இருக்குங்க செடி. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஜாதி மல்லி. ஜாதி மல்லி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஒயிட் கலருங்க. அதாவது மொட்டும் ஒயிட்டாக இருக்கும், பூவும் ஒயிட்டாக இருக்கும். ஜாதியிலே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கலர் ஜாதி, அதாச்சும் மொட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் ஷேடாக இருக்கும், பூ வெள்ளையாக இருக்கும் இல்லைங்களா. இது பார்த்திங்கன்னா ஒயிட் வெள்ளை ஜாதி மல்லி வந்திருக்குங்க. இதுவும் நல்லா 2வது மாடி வரைக்கும் கொடி போகுங்க. 2வது மாடி 3வது மாடி வரைக்கும் கொடி ஏறும், கொடியாக வளரக்கூடியது. இது செடியாக வேணும் அப்படின்னா நம்ம கொடியாக போகிற கிளைகளை வெட்டி விட்டோம்னா கீழவே புஷ்ஷியாக அப்படியே செடியாகவே வளர்ந்துடும், பூக்கள் பறிச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ரோஸ்மேரி வந்திருக்குங்க. ரோஸ்மேரி எல்லாருமே ரொம்ப விருப்பப்படுவாங்க கஸ்டமர். நம்ம எவ்வளோ செடி வந்தாலும் சீக்கிரம் விற்று போயிடும். ரோஸ்மேரி இந்த பிரியாணியெல்லாம் போடலாம், நல்லா வாசனை தரக்கூடிய செடி ரோஸ்மேரிங்க. பாருங்கள் எவ்வளோ செடி வந்திருக்கு பாருங்கள். அப்படியே ரோஸ்மேரி நம்ம அடுக்கிட்டே இருக்கிறோம். ரோஸ்மேரிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பாருங்கள் நாகதாளி வந்திருக்கு. அதாவது நாகதாளிங்கிறது வந்து 60ஆம் பச்சை பாருங்கள். 60ஆம் பச்சை பச்சை இளம்பு வைத்தியத்தில் சேர்ப்பாங்க, பாம்புகள் வராமல் இருக்கிறதுக்காக நடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா தவணமும் வந்திருக்குங்க. இதெல்லாம் முன்னாடியே இறக்கியாச்சு, தவணம் வந்திருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா சீனி துளசி. சீனி துளசி இந்த சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்துறது. இதை பாருங்கள், வாட்டர் ஆப்பிள் கிட்டத்தட்ட ஒரு 100 செடி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாமந்தி. சாமந்தி பார்த்தீங்கன்னா செம்ம கலர்ஸுங்க. இந்த முறை பாருங்களேன் எவ்வளோ அப்படியே அப்படியே செம்ம அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். இந்த சாமந்தி கூட பார்த்தீங்கன்னா செடிகள் வாங்கி கொஞ்சம் செமி ஷேடு, செமி ஷேட்னா அதாச்சும் சூரிய ஒளியும் படணும், கொஞ்சம் நிழல் பாங்காக இருக்கணுங்க. அந்த மாதிரி இடத்துல வளர்க்கலாம். அதாவது நான் சொல்கிறது சென்னை, chengalpattu இந்த மாதிரி மாவட்டங்களில் அந்த ஒரு கொஞ்சம் செமிஷேடு கிளைமேட்டாக இருந்துச்சுன்னா இந்த சாமந்தி நல்லா பூக்குங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா மேரி கோல்டு. நிறைய பேர் வந்து இந்த பழைய காலத்து துலுக்க சாமந்தின்னு நினச்சிக்குவாங்க. துலுக்க சாமந்தினா இந்த ஒரு பூவை பிச்சு தூவனிங்கனாலே ஒரு 100 செடி முளைச்சிரும். ஆனால் இது பார்த்திங்கன்னா மேரி கோல்டுங்க. இதில் பூக்களை பிரித்து போடும்போது செடிகள் நாற்றுகள் நமக்கு கிடைக்கிறதில்ல. ஆனால் பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக செண்டு செண்டாக பூக்கும். செண்டு மல்லின்னு கூட சொல்லுவாங்க இதை, மேரி கோல்டு. அடுத்து பார்த்திங்கன்னா பீஸ் லில்லிங்க. பீஸ் லில்லி பார்த்திங்கன்னா indoor இல் பூக்கள் வர்றதில் 2 இருக்குங்க. ஒன்று வந்து ஆந்தோரியம், இன்னொன்று பீஸ் லில்லி. இந்த பீஸ் லில்லி பார்த்திங்கன்னா நீங்கள் indoor இல் வச்சாலே இந்த வெள்ளை கலர் பூக்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் இப்போ நிறைய கலர்ஸ் வந்துருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா வாடாமல்லிங்க. வாடாமல்லி வந்து மினியேச்சர் டார்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்களேன், செடியே அரை அடி தாங்க இருக்கும். ஆனால் நிறைய பூக்கள் அது மட்டும் பூத்துக்கிட்டே இருக்கும். நல்ல லைஃபும் இருக்குது செடி. இதை நாம் இதுக்கு முன்னாடியே வாங்கி நிறைய டெஸ்டிங்லாம் போட்டுட்டோம். செடியை வந்து ரொம்ப நாள் வச்சுருக்கலாம். தண்ணி நிறைய கொடுக்கக்கூடாது, ட்ரைலேண்ட் பிளான்ட்டுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் rose. காஷ்மீர் rose எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்களா, அழகா. அதனோட கலரே செம்ம அட்ராக்ஷனுங்க. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா பூக்குது. காஷ்மீர் rose தான் கூலிங் ஏரியாவில் வருமானா இல்லைங்க, நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா பூக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா 5 kg பேக்கில் பெங்களூர் rose. பெங்களூர் ரோஸுன்னா அந்த பொக்கே flower மாதிரி பெருசு பெருசாக வரும் பார்த்தீங்களா. ஒரு பூ தலையில் வச்சாலும் அழகாக தலையே செம்ம அழகாகிடும். அந்த மாதிரி இது வந்து பெங்களூர் ரோஸுங்க. 5 கிலோ கவர்லேயும் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் வந்துருக்கு. Red, white, light pink, purple colour, yellow, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய செடி வந்திருக்கு. கிட்டத்தட்ட நம்ம வந்து 5 கிலோ கவரை வந்து ஒரு 200 செடி இறக்கியிருக்கிறோம். ஏன்னா நிறைய இந்த மாதிரி பெரிய செடிகள் தான் வந்து கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்க. செடியும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த 5 கிலோ கவர் எதுக்குன்னாக்கா நிறைய கிளைகள், 4 கிளை 5 கிளை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். எல்லோ ரெட்டு செம்ம கலருங்க. இது எல்லாமே 5 kg bag. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் rose. பன்னீர் rose பாருங்களா, டார்க் பிங்க் பன்னீர் ரோஸுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா 1 லிட்ரு rose வந்துருக்கு. அதாச்சும் 1 லிட்டருன்னா அது பேக் வந்து 1 kg தான் இருக்கும். அந்த 1 kg பேக்லாம் ஒரு கிளை தாங்க இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஜனங்க வாங்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேணுங்கிறவங்க நம்ம golden Sujithra nursery garden வந்து வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.